ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த 31 நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் 30ஆம் நாள் ஜெபம். ஜெபமாலை ராக்கினியே, பெத்லகேம் குழந்தைகளின் தாயே, எங்கள் உள்ளத்தில் குழந்தைக்குரிய குணத்தின் ஒரு சிறு பொறியை பற்ற வைத்தருளும். திருக்குடும்பத்தின் அரசியே, எங்கள் குடும்பத்தை கண்காணித்தருளும். அவைகளில் விசுவாசமும் அன்பும் பாசமும் மரியாதையும் தழைத்து ஓங்குவதாக. குழந்தைகளின் மாசற்ற தனத்தையும் வாலிபத்தின் பரிசுத்த தனத்தையும் போற்றி பேணும் அன்னையே, ஒவ்வொரு குடும்பத்தின் குழந்தை மேலும் உமது கருணை கண்களை வீசியருளும். அமலோற்பவ ஆண்டவளே, மாசற்ற பாக்கியத்தில் அவர்களை வளரச் செய்தருளும். அவர்கள் இல்லங்களை ஆசிர்வதித்தருளும். அவர்கள் கற்கும் கல்வி சாலைகளை கவனித்து நாஸ்தீக காற்று அங்கு வீசாதபடி செய்யும். ஒழுக்கமும் கீழ்ப்படிதலும் உழைப்பும் அப்பள்ளிகளில் தழைத்து ஓங்குவதாக. அவர்களின் ஆசிரியர்களை தெய்வ பயமுள்ளவர்களாக்கியருளும். அவர்கள் விளையாட்டிலும் இளைப்பாற்றியிலும் காலப்போக்குகளிலும் வானலோகத்தை மறவாதபடி ஞானத்திலும் வயதிலும் வரப்பிரசாதத்திலும் வளர்ந்து வருவார்களாக. குழந்தைகளின் செபத்தின் மூலமாக நாங்கள் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் சுகிப்போமாக. உலகம் மெய்யான சீர்திருத்தம் அடையும் நாள் உம்முடைய மன்றாட்டால் சீக்கிரம் உதயமாவதாக. செபமாலை ராக்கினியே, ஆமென். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.